அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் பெண் கேட்ட சிங்கம் என்ற கதையை கேட்கவிருக்கிறோம். என்னது, சிங்கம் பொண்ணு கேட்டுச்சா? ஆமாங்க, இந்த கதையில் பாருங்கள் சிங்கம் எப்படி பொண்ணு பார்க்க போச்சு அப்படின்ட்டு. ஒரு காட்டில் ஒரு விறகு வெட்டி விறகு வெட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் விறகு வெட்டிக்கிட்டே இருக்கும்போது அந்த பக்கமாக ஒரு சிங்கம் வந்துடுச்சு. சிங்கத்தை பார்த்தோன்னே பயந்துட்டு விறகு வெட்டி வேக வேகமாக ஓடி தப்பிச்சிடலான்னு பார்க்குறாரு. ஆனால் அவரை விட வேகமாக ஓடி வந்து இந்த சிங்கம் அவரை பிடிச்சிடுச்சு. பிடிச்சோடனே ஐயோ என்னை விட்டுடு விட்டுடுன்னு கத்துறாரு. சரி, நான் வேணா உன்னை விட்டுடுறேன், நீ வேணா உன் பொண்ணை என்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறியா அப்படின்னு இந்த சிங்கம் கேட்டுது. இந்த சிங்கம் கேட்டோடனே, என்னது ஏன் பொண்ணியா? சரி சரி, நான் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். சிங்கராஜா மாப்பிள்ளையாக வர்றதுன்னா எனக்கு எவ்வளோ பெருமை, இது எனக்கு பெருமை தானே அப்படின்னு சொல்லிட்டு விறகு வெட்டி சொன்னாராம். என் பொண்ணும் இதை கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவா, சிங்கத்தை கல்யாணம் பண்ணிக்கிறது அவளுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த விறகு வெட்டி சொல்லிவிட்டு, ஆனால் என் பொண்ணு ரொம்ப பயந்த சுவாபம், ம் உன் கூர்மையான பல்லையும் நகத்தையும் பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது, என் பொண்ணுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த விறகு வெட்டி வந்து சிங்கத்துக்கிட்ட கேட்குறாரு. கேட்டோடனே, அப்படியா, என் நகம் பல்ல பார்த்தா உன் பொண்ணு பயப்படுவா, சரி அதெல்லாம் வேணா நம்ம வந்து வெட்டி பிடுங்கி எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு, சரி நீ அதை வந்து நகத்தெல்லாம் பிடுங்கு, இந்த பல்லெல்லாம் தட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் சொல்லிடுச்சு. சொன்னோடனே இந்த நகத்தெல்லாம் பிடுங்கிட்டு பல்லெல்லாம் தட்டியாச்சு. இந்த சிங்கராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம வந்து மாப்பிள்ளையாக போகிறோமே, அழகான பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறோமே அப்படின்ற ஆசையில் இந்த சிங்கராஜா என்ன பண்ணுறாரு, சந்தோஷமாக வீட்டை நோக்கி போயிட்டே இருக்கிறாரு. போனதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே போன விறகு வெட்டி ஒரு பெரிய உலகையை எடுத்துக்கிட்டு வந்து நின்னான். வா வா, என் பொண்ணா உனக்கு கேட்குது, பொண்ணு க பொண்ணு பார்க்கவா வந்திருக்கிற பொண்ணு, வாங்க மாப்பிள்ளை வாங்க, உங்களுக்கு நல்ல மரியாதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு உலகை எடுத்துன்னு ஓங்கினாராம். இந்த சிங்கம் அவரை பயமுறுத்தலான்னு பார்த்துச்சான். நெகமும் பல்லும் இல்லாத சிங்கம் இவரை வந்து பயமுறுத்த முடியலையாம். நித்யா, உனக்கு தேவையான முக்கியமானதெல்லாம் போயிடுச்சு, இனிமேட்டு நீ என்னை ஒன்றும் பண்ண முடியாது, ஒழுங்கு மரியாதையாக வந்த வழி பார்த்து கிளம்பு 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 அப்படின்னாராம். அப்படின்னோடனே இந்த சிங்கம் என்னடா பண்ணுறது, நம்ம இந்த சூழ்நிலையில் எதுவும் பண்ண முடியாதுன்ட்டு இந்த சிங்கம் திரும்பி நடை கட்டி போயிடுச்சான் காட்டை நோக்கி.